கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் தேவனோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் அது நமக்கு ஆசீர்வாதமாகவும் மேன்மையாகவும் முடிகிறது. ஒன்று தீமோத்தேயு இரண்டு மூன்றில் நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமுமாயிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய பாதத்தை முத்தம் செய்வதும் அவருடைய அன்பை தியானிப்பதும் அகில உலக மக்களுக்காக ஆத்தும பாரத்தோடு திறப்புல நின்று கண்ணீர் வடிப்பதும் ஒரு ஜெப வீரராக மாறுவதும் அவருக்கு ரொம்ப பிரியமாம். அது நம்முடைய வாழ்க்கையில பெரிய நன்மையை கொண்டு வருகிறதா. உண்மையாய் தேவனோடு உறவாடும் போது தேவனோடு ஆழமான ஐக்கியம் வைத்து அவருடைய சிலுவையின் பாடுகளை தியானித்து அவர் நமக்காய் அனுபவித்த எல்லா சித்திரவதைகளையும் நாம் தியானித்து அந்த அன்பிலே ஒன்றித்து அவரோடு இணைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை நிச்சயமாய் நமக்கு பெரிய நன்மைகளை கொண்டு வருகிறது. இந்த காலை நேரத்தில் ஒருவேளை சில தீமைகளால் நீங்கள் மிகுந்த சிரமத்துக்குள்ளாக இருக்கலாம். அந்த சிரமங்கள் நிச்சயமாய் மாறும். ஆண்டவருக்கு பிரியமானபடி அவரோடு ஒன்றித்து வாழுங்கள், இணைந்து வாழுங்கள், தேவ பிரசன்னத்தை அனுபவித்து வாழுங்கள், தேவ பிரசன்னத்திலே நடவுங்கள், தேவ பிரசன்னத்திலே இருங்கள், ஆழமான ஜெப வாழ்க்கைக்குள் முன்னேறி செல்லுங்கள். அவர் பிரியப்படுகிறார், பிரியப்பட்டு நமக்கு நன்மையை செய்கிறார். கலங்காதிருங்கள், ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உம்முடைய பாதத்தில் மன்றாடுகிற மக்களுக்கு நன்மையை செய்து அவர்களை ஆசீர்வதிக்கிறவரே, இப்பொழுதும் உம்மோடு ஒன்றித்து உறவாடுகிற உம்முடைய பிள்ளைகள் மேல உம்முடைய உன்னத வல்லமை வெளிப்படுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.